கட்டில் இருந்து, சோஃபா இருந்து, மெத்தட் இருந்து, பீரோ இருந்து எல்லாத்துக்கும் வந்து ஆஃபர் இருக்கும் போது
இந்த சோஃபால எது எடுத்தாலும் வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்கும். த்ரீ சீட் சோஃபா எது எடுத்தாலும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் வந்து. இந்த செட்டே வந்துட்டு வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மரக்கட்டிலுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து இருக்குது. இந்த டூ டோர் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. கம்ப்யூட்டர் டேபிள் எல்லாம் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் வந்துட்டு. குழந்தைகளுக்கு வேணும் தொட்டிலு, கோல்டு கிங்னாவே நம்ம கட்டிலு. இங்கிலீஷ் படம்னா ரேம்போ, நம்ம கோல்டு கிங்னா நம்ம காம்போ. சினிமால ஹைலைட் ஹீரோ, நம்ம கோல்டு கிங்னாவே ஹைலைட் பீரோ தாங்க.
என்னண்ணா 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 நான் நானா உடஞ்சிட போகுது, நான் உடையாதா? ஆ என்ன ஃபுல்லாமே
வித விதமா வித்தியாசமா எத்தனை கலர்ஸ் இருக்கு பாருங்க வந்துட்டு. இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஃபுல் பண்ணி வச்சிருக்கேன். என் மக்களுக்கு என்ன வேணாலும் எடுங்க வந்துட்டு.
ஆடினா அதரணும், நம்ம கோல்டு பதறணும்.
ஆடினா அலறணும், நம்ம கோல்டு கிங் ஆஃபர்னா பலரணும்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சியில் இருக்க கோல்டு கிங் ஃபர்னிச்சர்ஸ் தான் வந்திருக்காங்க. சோ ஒவ்வொரு வாட்டி வந்து பாத்தீங்கன்னா ஆடிக்கு ஆஃபரா இருந்தாலும் சரி, பொங்கலுக்கா இருந்தாலும் சரி, தீபாவளியா இருந்தாலும் சரி, ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா பதற விடுவாங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர். நீங்க வாங்குற கட்டில் இருந்து, சோஃபா இருந்து, மெத்தட் இருந்து, பீரோ இருந்து எல்லாத்துக்கும் வந்து ஆஃபர் இருக்கும் போது என்னென்ன ஆஃபர் கம்ப்ளீட்டா பார்த்து தெரிஞ்சு போறோம். கரெக்டா இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைட்ல லொகேட்டா இருக்கு. நீங்க ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. ஏகப்பட்ட ஆஃபர் பார்த்து போறோம். பார்த்தலாம் பிரதர்.
கண்டிப்பா பார்த்தாலும் காமான்.
சோ பிரதர், ஃபர்ஸ்ட் என்ன ஆஃபர் பார்க்க போறோம்?
நம்ம கோல்டு கிங்ல பொள்ளாச்சி வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து சோஃபா இருக்குது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் ரெண்டு பேர் உட்கார்றது இருக்கு. வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மூணு பேர் உட்கார்றது இருக்கு வந்துட்டு. மொத்தமா இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு நிமிஷம் வந்து கண்டிப்பா இருக்கும். அந்த பதினெட்டு நிமிஷமே ஃபுல்லாமே தெறிக்க விட போறோம், சதுர விட போறோம். யார் யாருக்கு வேணுமோ எடுத்துக்கலாம் வந்துட்டு. இந்த சோஃபால எது எடுத்தாலும் வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இன்னைக்கு பிளாஸ்டிக் சேர்ல உட்காரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சோஃபால தான் உட்காரணும் வந்துட்டு. வாங்க வீடியோ பார்க்க போலாம்.
சோ இதுல எது எடுத்தாலும் சிங்கிள் சீட்னா இந்த பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கிறது.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிங்கிள் சீட் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இல்ல செட்டா எடுக்கணும் அப்படின்னா இங்க கட் பண்ணாம பாருங்க வந்துட்டு.
ஓகேண்ணா. ஆ
இந்த செட்டே வந்துட்டு வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு.
நான் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா தானா?
ஆமா, இந்த செட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆமா இதை வந்துட்டு five seater வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
Three plus one plus one five seater
இந்த சோஃபா வாங்கினா ஒரு லட்சம் ரூபாய் நான் காம்பன்சேஷன் ஃப்ரீயா கொடுக்க போறேன் நான்.
சீரியஸா?
சத்தியமா வந்துட்டு. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நம்ம ரேட்டை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல சேனல்ல போடக்கூடிய வீடியோல அந்த சோஃபா கிழிச்சு பார்த்தா மஞ்சினாரு, பழைய அந்த பேப்பர் அட்டை இதெல்லாம் போட்டு வச்சு கொடுக்கறத வந்துட்டு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியுது.
ஆமா.
என்னோட சோஃபால வந்துட்டு கௌரவமா சொல்லுவேன் நானு, என்னோட சோஃபால வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல இந்த இடத்துல மஞ்சினாரோ இல்ல வந்துட்டு சாக்கு மட்டையோ ஏதோ ஒண்ணு போட்டு வச்சு அடிச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு லட்சம் ரூபா ஒரு லட்சம் ரூபா நான் கொடுக்குறேன். இன்னைக்கு முப்பதாயிரம் ரூபாய் சோஃபா எடுத்தாலும் சரி வந்துட்டு, இல்ல பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சோஃபா எடுத்தாலும் சரி வந்துட்டு, மட்டை நாரோ மஞ்சி நாரோ இல்ல வந்துட்டு ஏதாச்சும் உங்களுக்கு அந்த கழிவுகளை போட்டு செஞ்சுட்டா ஒரு லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் கொடுக்குறேன். இந்த சோஃபா ஃபுல்லா பாத்துக்குங்க வந்துட்டு. அந்த பாட்டுல சொல்ற மாதிரி வித விதமா வித்தியாசமா எத்தனை கலர்ஸ் இருக்கு பாருங்க வந்துட்டு.
என்ன ஃபுல்லாமே த்ரீ சீட்ரு
எல்லாம் வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
த்ரீ சீட்டருங்களா?
இங்க பாருங்க ஃபுல்லா, இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃபுல்லா ஃபுல்லா இங்க பாருங்க.
என்னண்ணா சொல்றீங்க? இந்த ஷோரூம் ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்கீங்க த்ரீ சீட்ரு. ஏகப்பட்ட கலர் மாடல் இருக்க மாட்டிருக்கு
நாற்பது நாற்பது கலர்ல கிட்டத்தட்ட அறுபது சோஃபா ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்க.
ஏன் அப்படின்னு சொன்னா, ஏன் மக்கள் சோஃபா வந்துட்டு இங்க வந்தானே இல்லப்பா அந்த சோஃபா இல்லைன்னாலும் சொல்லக்கூடாது, இந்த மேல் சேர்ல உட்காரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சோஃபால தான் உட்காரணும். அது கோல்டு கிங்கோட சோஃபால தான் உட்காரணும்.
உட்காரணும்.
இனிமேல் வந்துட்டு
ஸோ அதில் எதை எடுத்தாலும் ஐயாயிரம் ரூபா தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. ம் இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்பா எங்க வீட்டுல வந்துட்டு ஃபைவ் சீட்டர் போட முடியாது, கார்னர் கொஞ்சம் பெஸ்ட் ரேட்ல கூட அப்படின்னு சொன்னா இது வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. கார்னரா?
ஆமா, இங்க பாருங்க, வாங்க இங்க பாருங்க, இந்த கார்னர் வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
என்னண்ணா சொல்றீங்க அண்ணா? இந்த கார்னர் நான் நான் அப்ப இதெல்லாம் எடுத்துட்டா இந்த மாதிரி கார்னர்லாம்
இது பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இது வந்து திவான் பிளஸ் வந்துட்டு கார்னர் வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
கார்னர். ஆமா
இதுல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா எந்த இடத்துல இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் வந்துட்டு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படிங்கறதுக்கு மட்டனாரு மஞ்சினார் போட்டு கொடுத்தேன் அப்படின்னா ஒரு லட்சம் ரூபாய் நான் ஸ்பாட்லயே கொடுத்துறேன்.
அண்ணா என்னண்ணா சொல்றீங்க? ஆ நல்லா பஃபியா இருக்க மாட்டிருக்கு.
நான் நீங்க வாங்கிட்டு போயிட்டு வந்து இதுல ஏதாச்சும் கிழிச்சு பார்த்து மட்டனாரு மஞ்சினார் இருந்துச்சு அப்படின்னா, சாக்கெல்லாம் இருந்துச்சுன்னா நான் ஒரு லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் கொடுத்துறேன்.
ஏன்னா நம்ம
நான் நம்மளோட வந்து மூணு பிரான்ச் இருக்கு, எங்க போய் எடுத்தாலும் சாக்கு மட்டையெல்லாம் போடவே மாட்டோம் ப்ரோ வந்துட்டு.
கொடுத்துட்றீங்க. ஏன்னா நம்மளுக்கு குவாலிட்டியா இருக்கும் கரெக்டுங்களா? அதனால சொல்றீங்க.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஹை லக்ஸூரியஸ்.
ஓகே
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஃபுல்லா ஃபுல்லா லெதர்.
ஆமாண்ணா.
இங்க பாருங்க, ரெக்ஸின் லெதர் ஃபுல் பக்காவா.
ஒரு ரெக்ஸின் கிளாத்து. ஓகே
இங்க பாருங்க, தண்ணி சிந்தினாலும் கூட ஒன்னும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது, வாட்டர் ப்ரூஃப் அந்த மாதிரி கரெக்டுங்களா?
ஆமா, வாட்டர் ப்ரூஃபோட வந்துடும்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கொடுக்கலாம்?
என்னண்ணா இந்த மாதிரி லக்ஸரியான ஒரு ரெக்ஸின் கிளாத் போட்டிருக்கா, ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருபத்தெட்டாயிரம் ரூபா சொல்லுவீங்களா?
பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்துட்டு ஃபுல்லா பாத்துக்கிங்க வந்துட்டு. நான் உட்காந்தா பாருங்க, அப்படியே வாங்க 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 அப்படியே வாங்க.
ஓ என்னண்ணா சொல்றீங்க? இன்னும் கேப் இவ்வளோ கேப் இருக்கு உங்களுக்கு.
நான் உட்காந்தாவே இவ்வளவு கேப் இருக்கக்கூடியது வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி சோஃபாஸ்லாம் வா வேற லெவல் இருக்கு.
ஆமா,
வேற கலர் வேணாலும் பார்த்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஃபுல்லா கலர்ஸ் தான், ஃபுல்லா கலர்ஸ் பாருங்க, ஃபுல்லா கலர்ஸ்.
ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க போல,
நாம ஆடி ஆஃபர் முன்னிட்டு வந்துட்டு நீங்க டைசன் சொல்றீங்க, இன்னைக்கெல்லாம் வீட்டுக்குள்ள இருந்து இந்த மொபைல் பார்த்து ஃபோன் பண்ணி மாடல்ஸ் அனுப்பிச்சு விட்டு வீடியோ கால்ல வந்து செக் பண்ணி வண்டி லோடு ஏத்தி வீட்டுக்கு வந்து பக்காவா இறங்கிரும். அட அவ்வளவு தூரத்துல போய் புக் பண்றோம்னால நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம பொருள் நீட்டா தான் இருக்கும், அதுக்கு நூறு பர்சன்டேஜ் நான் கேரண்டி வந்துட்டு. அதனால இதுல நீங்க எந்த கலர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கிங்க வந்துட்டு.
சூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி சோஃபா இங்க பாருங்க, அப்படியே இங்க வாங்க, ஃபுல்லா இப்படி வாங்க, இங்க பாருங்க, கப்போல் ரோடு, கப்போல் ரோடு ஃபுல்லா ஃபுல் பப்ளி.
ஓகே. ஓ இந்த கப் ஹோல்டர்லாம் வந்துடுது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஃபுல்லா பப்ளி.
ஆமா நான் என்ன புஜிக் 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 மாதிரி இருக்கு. ஆமா
வெறும் இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
எது இவ்வளோ லக்ஸரியா இருக்கிறதா?
இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் வந்துட்டு.
கார்னர்னா?
நீங்க என்ன கலர் வேணும், என்ன மாடல் வேணும்னு மட்டும் சூஸ் பண்ணா போதும்.
ஆ
ரேட்டு வந்துட்டு அடிச்சு சத்தியம் பண்ணி நீங்க வேற எந்த சேனல் வேணாலும் பார்த்துட்டு வாங்க வந்துட்டு. இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இது எடுத்துக்கங்க, இது ஃபுல் பப்ளி.
இது என்னதுண்ணா?
இங்க பாருங்க,
பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இங்க பாருங்க, ஃபுல்லா பப்ளி. இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இதெல்லாம் படுத்த தூங்கலாம் மாட்டிருக்கேன், மெத்தைய வாங்க தேவையில்லாட்டு இருக்கேன்.
ஃபுல்லா ஃபுல்லா இங்க பாருங்க, ஃபுல்லா பப்ளி.
பா,
வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த கார்னர் கொடுக்குறேன் நான் வந்துட்டு.
இவ்வளோ பெரிய கார்னர்.
ஆமா, அப்படியே அங்க பாருங்க, வாங்க வாங்க வாங்க, கேமரா ஆஃப் பண்ணாம ஓடியாந்துருங்க அப்படியே.
ஸோ இதெல்லாம் என்ன மாதிரி மாடல்னா?
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எம்டிஎஃப் ஹேண்டில். இங்க பாருங்க, இங்க பாருங்க, டீயோ இல்லை ஏதோ ஒன்று வச்சுக்கலாம் பக்காவா வந்துட்டு.
எம்டிஎஃப் ஹேண்டில். ஓகே,
வெறும் இரு இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
இதெல்லாம் பாருங்க, தலகாணி மேல ஒரு தலகாணி வந்துட்டு இங்க பாருங்க, எது தலகாணி எது சீட்னே தெரியாது வந்துட்டு.
என்ன
அந்த அளவுக்கு இங்க பாருங்க, உட்காந்தாலும் ஃபுல்லா உள்ளுக்குள்ள போற மாதிரி.
இதெல்லாம் படுத்து தூங்கிடலாம் மாட்டிருக்கு இதெல்லாம்.
வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வந்துட்டு.
இதுவுமேவா? நான் இதெல்லாம் மார்க்கெட்ல முப்பத்தஞ்சாயிரம் எல்லாம் எடுக்க முடியாதுண்ணா.
நான் முன்னாடியே சொல்றேன் நானு, ஆடினா அதரும், நம்ம கோல்டு கிங் ரேட்னா செதறும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேட்டை கண்டாவே செதறணும் வந்துட்டு. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. அங்க பாருங்க, ஃபுல்லா கிட்டத்தட்ட எழுபது மாடல்ஸ் தான். கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஃபுல் பண்ணி வச்சிருக்கேன்.
என்னண்ணா
என் மக்களுக்கு என்ன வேணாலும் எடுங்க வந்துட்டு. அப்படியே வாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா ஹை லக்ஸூரியஸான செக்ஷனுங்க வந்துட்டு. முன்னாடி சொன்ன மாதிரி வந்து முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், அறுபதாயிரம் எதுவுமே கிடையாதுங்க வந்துட்டு. இதுல நீங்க எது எடுத்துக்கிட்டாலும் வந்துட்டு வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்க போறோம் வந்துட்டு. இதோட கிளாசிக் மட்டும் பார்த்துட்டே போயிடலாம் வந்துட்டு.
பிரதர் பிரதர் இதெல்லாம் வந்து உண்மையாவே இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்பது ரூபா தானா?
ஆமா, இது வெறும் இருபத்தி நாலு இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இங்க பாருங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்களேன் வந்துட்டு.
என்னங்க இது சோஃபாவெல்லாம் வேற ஏதாச்சாங்க?
இருபத்தி இது பக்காவான லக்ஸருங்க வந்துட்டு. இது வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இது பாத்துங்க, செலிபிரிட்டி சோஃபா வந்துட்டு. இங்க பாருங்க.
எது இது செலிபிரிட்டி சோஃபாவா?
ஆமா, இங்க பாருங்க, எப்படி அந்த விஜய் டிவி சன் டிவில போட்டு உட்காரு அதே ஆங்கரிங் பண்ற அதே தான் அதே தான் வந்துட்டு.
ஓ, ஆங்கரிங்லாம் பண்ணி ஓட்டு ஹீரோ வச்சு இன்டர்வியூ எடுப்பாங்களே,
இது வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஜம்முன்னு உள்ளுக்குள்ளார உட்காந்துக்கிட்டு ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இது இங்க பாருங்க, அப்படியே இது பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பக்காவா என்னோட இன்னொருத்தர் ஒரு ஆளே உட்காரலாம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஃபுல்லா வெறும் இருபது ஜோடியாவே உட்காந்துக்கலாம் ஃபுல்லா.
பக்கத்துல உட்காந்துக்கலாம், ஜோடியாவே உட்காந்துக்கலாம்.
இங்க பாருங்க, ஹை பேட்டர்ன் வந்துட்டு ஃபுல்லா பப்ளி ஸ்கின்னே வந்து வேற லெவல்ல இருக்கும்.
என்னங்க
இம்போர்ட்டட் ஸ்கின் வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
இது இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க வந்து பப்ளி வெறும் இருபத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஏங்க என்னங்க இது?
இங்க பாருங்க, இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
இதுவுமா?
கலர்ஸ் கலர்ஸ் இது கோல்டு கலர்ஸ் வந்துட்டு வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஓ இதுவுமா?
இது இங்க பாருங்க, ஃபுல் பப்ளி, இது இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
என்ன பிரதர்? ஓ, அதாவது இதோட ஃபுல் செட் இங்க இருக்கு பாருங்க. ஆக்சுவலா இது இந்த மாடல் காட்டுறாருன்னா இதோட ஃபுல் செட் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கு, இதோட ஃபுல் செட் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டா காட்டுற சிங்கிள் சீட்ல எல்லாமே செட்டா இருக்கு, கரெக்ட்டுங்களா?
எல்லாமே இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இங்க பாருங்க, இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
இதெல்லாம் இதெல்லாம் என்னங்க? இதுவுமா?
ஆ, இங்க பாருங்க, இது வந்துட்டு இல்ல இல்ல இது ரெக்லைனர் டைப்னு சொல்லுவாங்க.
ஓகே,
ஃபுல்லா பப்ளி உட்கார இடத்துல, சாயிர இடத்துல, எல்லா இடத்துல, இங்க தொடக்கிட்ட எல்லாமே உங்களுக்கு இது வந்துட்டு உங்களுக்கு பக்காவா இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இது வந்து பாருங்க, இது இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கப் ஹோல்டரோட சேர்த்து வந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஃபுல்லா ஃபுல்லா இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
இது கப் ஹோல்டர் வச்சதோட சேர்த்தீங்களா? பிரதர் என்ன பிரதர் சொல்றீங்க?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, தொடக்கிட்ட பாருங்க, கால் வைக்கிற இடத்துல எவ்வளவு இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, காலு கீழே தொங்காது.
அவ்வளவுதான். லக்ஸரியஸா இருக்கு பாருங்க உண்மையாவே.
அப்படியே ஒரே நிமிஷம் காமிங்களேன், கீழே கால் தொங்காது, தரையில படாது வந்துட்டு.
உங்க கால் தரையில படல.
அந்த அளவுக்கு வந்துட்டு ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த இடத்துல கப் ஹோல்டர் வச்சுக்கலாம், டம்ளர் வச்சுக்கலாம், கிளாஸ் வச்சுக்கலாம், ஐபிஎஸ் மேட்ச் அப்ப வந்துட்டு வேற ஏதாச்சும் பாட்டில் வச்சுக்கலாம் வந்துட்டு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க, வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா. லெதர் இங்க பாருங்க, லெக்ஸர் இங்க பாருங்க, இதுவும் பாருங்க வந்துட்டு வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஓ, இந்த பக்கம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு லக்ஸரியா இருக்கு பாருங்க. இதுவுமா?
இங்க பாருங்க, இதுவும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. எது எடுத்தாலும்
ஸோ எது எடுத்தாலுமே இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இதை விட மகாராஜா பயங்கரமான லக்ஸரியஸ் வந்துட்டு வெறும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போறோம் பாருங்க.
எதுங்க எதுங்க எதுங்க
மகாராஜா சோஃபா வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய். இந்த சோஃபா வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய். இங்க பாத்துக்கோங்க வந்துட்டு பாருங்க, சத்தியமா பத்தாதுங்க வந்துட்டு.
நானா இதெல்லாம் எவ்வளவு லக்ஸரியா இருக்குண்ணா. வீட்டுல போட்டா இடம் பத்தாதுண்ணா,
மூணு அடி டோர் வைக்கிறவங்களுக்கு இது போகவே போகாது வந்துட்டு, சத்தியமா போகாது வந்துட்டு.
போகாது.
வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. அப்புறம் அப்புறம் கொண்டு வருவேன்னு சொன்னீங்கன்னா நாங்க முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வருவோம். நீங்க அளவு மட்டும் எவ்வளவுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா போதும் வந்துட்டு.
அது இறக்கி வச்சிடலாம். ஆனா இங்க பாருங்க இது எவ்வளவு லக்ஸரியா இருக்குன்னு சொல்லிட்டு சீரியஸா இதெல்லாம் போட்டு உட்காந்தீங்கன்னா எங்க வாங்கணும்னு கேட்பேன்.
ம்
அப்ப நம்ம என்னன்னு சொல்லணும்? கோல்டு கிங்ல ஃபர்னிச்சர்னு சொல்லணும்.
கோல்டு கிங் பர்னிச்சர் பொள்ளாச்சின்னு சொல்லலாம். ஹை லக்ஸூரியஸ் திவான் வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இங்க பாத்துக்கோங்க. ஆறு அடி இருக்கும் உங்களுக்கு.
ஆறு அடி
குழந்தைகளுக்கு வேணும் தொட்டிலு, கோல்டு கிங்னாவே நம்ம கட்டிலு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மரக்கட்டிலுங்க. ஸ்டீல் கட்டிலும் கூட கிடையாது, மரக்கட்டிலு.
மரக்கட்டில். இவ்வளவு பெரிய லக்ஸரியான மரக்கட்டில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா தான்.
ஆமா, வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
இதுல ஒரு ஃபேமிலியை படுத்துங்களாமேங்க.
தாராளமா படுத்துவங்களா வந்துட்டுங்க. வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இந்த கட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இந்த கட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹை லக்ஸூரியஸ் வெறும் இதுவும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஓ
நம்மளோட Travelling Beastt சேனல் கேட்டு வந்தாங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இது பாத்துக்குங்க நம்ம லவ்வர்ஸுக்கு இங்க பாருங்க, பக்காவா ஆர்ட் டிசைன் போட்ட மாதிரி வந்துட்டு இதுல எடுத்துக்கிட்டீங்கனாலும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
என்னண்ணா அது ஹார்டின் சிம்பிள் வச்சு என்னண்ணா இது? எது எடுத்தாலுமா குயின் சைஸ் பதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தான் கரெக்டுங்களா?
இங்க பாருங்க, ஆமா இது எடுத்துக்கங்க. ஃபுல்லா பேக் குஷன், பின்னாடி வந்து குஷனோட சேர்ந்து வந்துரும்.
ஆமா.
இது வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம் வந்துட்டு.
இது இவ்வளவு பெரிய லக்ஸரியான கட்டிலா?
பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
சூப்பர்ண்ணா. அப்படியே கொஞ்சம் திருப்பி இதெல்லாம் என்னண்ணா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
இதெல்லாமே பாத்தீங்கன்னா வைஃபை கட்டிலுங்க வந்துட்டு ஃபுல்லா லைட்டிங்கோட வந்துரும் உங்களுக்கு வந்துட்டு. இது வெறும் உங்களுக்கு இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஓ
இங்க பாத்து, ஆமா லைட்டிங்க பக்காவா.
ஓ இங்க இருக்கிறது எல்லாமே லைட்டு தான். இங்க பாருங்க சூப்பரா இருக்குங்க.
அதே மாதிரி இங்க டிராவெல்லாம் இருக்குதுங்க வந்துட்டு.
என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா வெறும் ஆமா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஸ்டோரேஜ் சென்ட்ரலே ஸ்டோரேஜா? தொண்ணூத்தொம்பது ரூபா.
இது எடுத்துக்கங்க. எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹை லக்ஸரியஸா எடுக்கணும்னா இது எடுத்துக்கங்க. வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இது ஏன் சைஸுக்கு இருக்கிறத வந்துட்டு அகலமா இருக்கிறது ஃபுல்லா உங்களுக்கு இங்க அங்க ஃபுல்லா ஸ்டோரேஜ், பாட்டம் ஸ்டோரேஜ்.
ஹெட் ஸ்டோரேஜ், பாட்டம் ஸ்டோரேஜ், எல்லா பக்கமும் ஸ்டோரேஜ் இருக்கு.
இங்க பாருங்க, இழுத்துக்கலாம். இங்க பாருங்க,
ஓ என்னங்க இது அசால்ட்டா இருக்கிறீங்க வெளியே?
அவ்வளவுதான். இதெல்லாமே இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த கட்டில வந்துட்டு வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, இரு இது இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா, இது இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, இது இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஏன் இது என்னங்க?
இது பாருங்க வந்துட்டு,
என்ன இது கட்டிலால வேற ஏதாச்சா?
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோல்டு கிங். கோல்டுனா என்ன, கிங்னா என்ன? கோல்டுனா தங்கம், ராஜா, தங்க ராஜா படுக்கக்கூடிய கட்டிலு ஏன் மக்களுக்கு வேண்டி வந்துட்டு வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன் நான்.
இவ்வளவு பெரிய கட்டிலா?
இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
சீரியஸாவா?
சத்தியமா சொல்றேன் நான். இந்த பேட்டர்ன் கேட்டே வாங்கிக்கிங்க வந்துட்டு. இது வந்து லிமிடெட் எடிஷன் வந்துட்டு நீங்க அட்வான்ஸ் பண்ணினீங்கன்னா வெறும் ஏழு நாள் ஒரு வாரத்துல நம்ம கம்பல்சரி ரெடி பண்ணிடுவோம் வந்துட்டு. வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. நம்ம ஆடி மாசம் யாருக்காச்சும் சீதனம் கொடுக்கணும்னா இந்த தங்கராஜாவை எடுத்துக்கங்க, வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
எடுத்துட்டு போய்க்கலாம்.
இப்ப டீ கட்டில வந்துட்டு என்ன ஸ்பெஷாலிட்டி உங்ககிட்ட இருக்கு? எல்லாத்துக்கிட்டையுமே ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி அவங்க உங்க கடையில கண்டிப்பா வச்சிருப்பாங்க.
ஆமா.
நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா யுத்ராஜ்.
ஓ ருத்ராட்சம் மாடல்.
யுத்ராஜ் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலைமேட்ல இருக்கிறப்போ ஒரு தூங்குறப்போ ஒரு ஐஸ்வர்யமான ஒரு விஷயம் இருக்கும் வந்துட்டு.
கண்டிப்பா.
அதனால வந்துட்டு இந்த கட்டில் வந்துட்டு நீங்க பேசிக் கட்டில் எடுத்தாலும் சரி, ஹை லக்ஸரிஸ் இது யுத்ராஜ் எடுத்தாலும் அதே கம்மி ரேட்டு தான் நம்ம போட்டு கொடுக்கறது.
ஓ, ரெண்டுக்கும் சேம் ரேட் தான்.
ஆமா, வெறும் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
இது எடுத்தாலும் சரி, இது எடுத்தாலும் சரி, ரெண்டு எது எடுத்தாலும் அதே பிரைஸ்.
இது எடுத்தாலும் சரி, நீங்க இது ஆமா பேசிக் எடுத்தாலும் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இல்லப்பா எனக்கு ஹை லக்ஸரியஸ், அங்க பாருங்க ஃபுல்லா குந்தெல்லாம் வச்சு, இங்க பாருங்க உருண்டையெல்லாம் வச்சு ஃபுல்லா பக்காவா வச்சு ஒரிஜினல் டீக்கு.
பாருங்க, கார்விங் ஒர்க் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. ஆ
இன்னைக்கு பால்ல இருந்து தண்ணி பிடிக்க முடியாது, கோல்டு கிங்ல இருந்து தேக்க பிரிக்க முடியாது. அந்த மாதிரி வந்துட்டு இதுல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா கிரெயின்ஸ வந்துட்டு நான் பக்காவான ஒரிஜினல் டீக்கு. இப்போ நல்ல ஒரு விஷயம் சொல்லணும்னா ஏன் கோல்டு போடுறாங்க தெரியுங்களா? கோல்டு அப்படிங்கிறது வந்துட்டு அது ஒரு வேல்யூவான திங்க. அதே மாதிரி கோ இதே மாதிரி கோல்டுல போயிட்டு பித்தாலையோ இல்ல வந்துட்டு ஒரு இரும்போ கலக்க மாட்டாங்க வந்துட்டு. அந்த மாதிரி இதுல வந்துட்டு பிளேவுட் போட்டா அந்த இதே போயிடும். எதுக்கு அப்புறம் தேக்கு வாங்கணும்? இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு பதினையாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம், பதினாறாயிரம் ரூபாய்க்கு தேக்கு கொடுக்குறோம், என்ன பண்ண போறாங்க? தலைமேட்லயும் கால்மேட்லயும் தேக்க மட்டும் ஒட்ட வச்சுட்டு ஃபுல்லா இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு இப்ப ரீப்பர்லயோ இல்ல வேற ஏதாச்சும் பிளாட்ஃபார்ம்லயோ போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சது வந்துட்டு. நான் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு கார்பெண்டர் கூப்பிட்டு செக் பண்ணி எடுத்துக்கோங்க வந்துட்டு. இங்கிலீஷ் படம்னா ரேம்போ, நம்ம கோல்டு கிங்னா நம்ம காம்போ.
காம்போ. சோ இந்த காம்போல என்னெல்லாம் வருதுண்ணா?
இதுல வந்து பாத்தீங்கன்னா கட்லு பிளஸ் வந்துட்டு த்ரீ டோர் பீரோ, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இதோட உங்களுக்கு பக்கத்துல இருக்க சைட் பாக்ஸ், இதெல்லாமே சேர்த்து வெறும் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஆ ஓகே. ஆ சைட் பாக்ஸ். ஆ நானா என்னண்ணா சொல்றீங்க? இதெல்லாம் இங்க பாரு டிசைனோட வச்சு கொடுத்துருக்கீங்க.
வெறும் நீங்க கணக்கு போட்டுக்கீங்க வந்துட்டு.
இதெல்லாம் தனித்தனியா எடுத்து எவ்வளவு வரும் சார்? கட்டில் ஒரு
இதெல்லாம் இங்க பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு எங்க ஏறி நின்னாலும் வளையவே வளையாது.
என்னண்ணா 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 நானா உடஞ்சிட போகுது. நான் உடையாதா? என்ன சொல்றீங்க? சீரியஸா உடையாது.
வெறும் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இந்த நான் தான் சொல்றேன் பாருங்க, இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு.
ஸோ இன்னொரு ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட்.
இங்க பாத்துங்க, இது வந்துட்டு ஆக்சுவல் ட்வின்ஸ் காம்போ வந்துட்டுங்க.
இதுலயே பாருங்க.
இது அது குயின் சைஸ், இது கிங் சைஸ் வந்துட்டு.
ஓகே, கிங் சைஸ் காம்போ அது
சினிமால ஹைலைட் ஹீரோ நம்ம கோல்டு கிங்னாவே ஹைலைட் ஹீரோ தாங்க.
பீரோ தான். என்னங்கண்ணா இது வாழ்க்காக்கா ஓடிட்டு இருக்கு பீரோக்குள்ள?
அதுதாங்க நம்ம ஹீரோ வந்துட்டு. இந்த இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்துக்குங்க, எவ்வளவுக்கு கொடுக்கலாம் வந்துட்டு ஃபுல்லா.
ஓகே,
இங்க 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 ஃபுல்லா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்து எல்லாமே இதுலயே வந்துட மாட்டிருக்கு.
ஆமா, ஆ
என்ன ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லுவீங்களா?
வெறும் நான் ஏன் மக்கள் வந்துட்டு எடுத்தாங்கன்னா வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க இந்த பீரோ.
இவ்வளவு பெருசு த்ரீ டோர். ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
ஆமா ஆமா,
ஓப்பன் பண்ணி காட்டா நான் நம்புவோங்க. என்னங்க? ஓ, இங்கேயும் ஸ்டோரேஜ், கீழே ஸ்டோரேஜ், எல்லா பக்கம் ஸ்டோரேஜ் கரெக்ட்டுங்களா?
ஃபுல்லா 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 ஃபுல்லா.
ஸோ இதுல வேற கலர் வேணாலும் பின்னாடி கலர்ஸ் எடுத்துக்கலாம் கரெக்ட்டுங்களா?
இங்க வாங்க, அப்படியே வாங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஃபுல்லா.
எல்லாமே இங்க பாருங்க. சரி ஏங்க இதெல்லாம் என்னங்க உட்டன் பீரோ மாதிரியே இருக்கு.
ம்
இந்த மர பீரோ எவ்வளோங்க?
இது வந்து இதுதாங்க உட்டன் பீரோ இல்லைங்க, இது வந்து ஸ்டீல் பீரோ தாங்க வந்துட்டு.
இது இது ஸ்டீல் பீரோவா?
ஆமாங்க, இங்க பாருங்க,
ஆமா, ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு.
எல்லாம் கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, ஃபுல்லா இங்க பாருங்க, இது ஃபுல்லா கலர்ஸ் கலர்ஸா வேரியேஷன்ஸா வந்துட்டு வெறும் எல்லாமே.
சரி, வுட்டன் பீரோ நம்ம கிட்ட டூ டோர் என்ன விலை கொடுக்குறீங்க?
இந்த டூ டோர் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க வந்துட்டு.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி டூ டோர் பீரோ. இல்ல இந்த மாதிரி த்ரீ டோர் எடுத்துட்டோம் அப்படின்னா
ஆமா, இது த்ரீ டோர் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது வந்து ட்ரெஸ்ஸிங் பீரோவோட வந்துட்டு இப்ப அது வந்துட்டு சில பேர் வந்துட்டு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியாது, என்னால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி ரேட்டு கொடுக்கணும் அப்படின்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பீரோ பிளஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
என்னண்ணா அது? ஆமா,
இதுவும் வந்து குறைஞ்சதே கிடையாது வந்துட்டு. இங்க பாருங்க எத்தனை இருக்கு பாருங்க,
என்னண்ணா எல்லா பக்கம் ஸ்டோரேஜ் ஏகப்பட்டது இருக்கு.
இங்க பாருங்க, வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
பா, தொண்ணூத்தொம்பது ரூபா கரெக்டுங்களா?
இங்க பாருங்க, இது எடுத்துக்கங்க வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
தொண்ணூத்தொம்பது ரூபா.
இது மார்பிள் டிசைன் வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வந்துட்டு.
இது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஆமா, இதுல வந்து நிறைய பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இன்ச்சஸ் முக்கியமான ஒரு விஷயத்தை குறிக்குங்க. ஸ்டீல்ல போட்டிருக்காங்களா எஸ்எஸ்ல போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க வந்துட்டு.
ஓகே.
ஸ்டீல்ல போட்டாங்கன்னா கொஞ்சம் இதா தான் இருக்கும் வந்துட்டு, எஸ்எஸ்ல போட்டாங்கன்னா கொஞ்சம் ஹெவியா இருக்கும் வந்துட்டு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா
ஆ ஆ துவைக்காதீங்கண்ணே, போதுனே.
இங்க பாருங்க,
நம்ம பல வீடியோ அடிச்சு அடிச்சு காமிச்சாச்சு. இன்னைக்கு அதை வச்சா நிறைய பேர் கண்டென்ட் போட்டாங்க.
இல்ல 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 அது என்னன்னா இப்போ அந்த எஸ்எஸ்ல போடுறப்போ உங்களுக்கு அந்த மாதிரி இழுத்து கொடுக்கும் வந்துட்டு, ஸ்டீல்னா உடஞ்சிரும் வந்துட்டு.
ஆ, அதுதான் விஷயம் கரெக்டுங்களா?
அது பல பேர் வந்துட்டு அது தெரியாது. இங்க பாருங்க ஃபுல்லா
இதெல்லாம் பாருங்க, சூப்பரான டிசைன்ல இருக்குங்க.
தேன் கலரு, தேன் குடிக்க
தேன் கலரா? என்ன பிரதர் இது? ஓ, ஸோ சேம் எல்லாமே ஒரே பிரைஸ் தான் கரெக்டுங்களா?
வந்து மொத்த கொடுத்தல்லோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கலரு பக்காவா இருக்கும் வந்துட்டு. இது பாருங்க வந்துட்டு
எத்தனை தான் அடுக்கி வச்சிருக்கீங்க?
marble colour, white colour marble.
marble colour சூப்பர்ண்ணா.
ஏங்க என் மக்கள் வந்தா ரெண்ட பார்த்து எடுக்க கூடாது வந்துட்டு, ஒரு நூறு அணத்தை பார்த்தா எடுக்கணும்.
ம்,
ஃபுல்லா இங்க பீரோவா அப்படியே இங்க இங்க பாருங்க, கட் பண்ணாம இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, ஃபுல்லா இங்க பாருங்க, ஃபுல்லா ஃபுல்லா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாத்துக்குங்க.
எத்தனை இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க, எத்தனை பீரோ இந்த லைன்ல ஒரு நூறு பீரோ ரெடி ஸ்டாக் வச்சிருப்பீங்களாட்டு இருக்கு. ஏங்க என்னங்க இங்கேயும் வச்சிருக்கீங்க?
அதுக்கப்புறம் அப்படியே வாங்க, இங்க பாருங்க.
எத்தனை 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 என்ன என்ன ஐட்டங்களோ.
இப்போ என்கிட்ட ஒரு ஒரு கஸ்டமர் வந்துட்டு, என் கஸ்டமர் ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தாரு, எனக்கு ஒரே மாதிரி வந்துட்டு ஆறு அண்ணா வேணும் அப்படின்னு. அப்படி வந்துட்டு அடிச்சாச்சு.
ஓகே, அடிச்சாச்சு, அவ்வளவுதான்.
இதுல சேலஞ்சான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க சொன்னீங்கன்னா நாலு நாள்ல ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ, நாலு நாள்லையா
நாலு நாள் இதே இடத்துல உங்களோட ஆர்டர் இருக்கும்.
ஆர்டர் இருக்கும்.
கம்ப்யூட்டர் டேபிள் எல்லாம் வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான் வந்துட்டேன்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எப்படின்னா இந்த மாதிரி ராக் வச்சது எல்லாமே சேர்ந்து வருமா?
ரெண்டாயிரம் ரூபா தான், வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான், ரெண்டாயிரம் ரூபா எல்லாமே எதை எடுத்தாலும் ரெண்டாயிரம் ரூபா தான் வந்துட்டு.
இதுல என்ன கலர் எடுத்தாலும் ஒரே பிரைஸ் தான். ஓ,
ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து இருக்குதுங்க வந்துட்டு.
என்ன பிரதர் சொல்றீங்க?
அங்க பாருங்க ஃபுல்லா கலெக்ஷன்ஸ் அங்க பாத்துக்குங்க வந்துட்டு.
ஓ, இங்க இருக்கு எல்லாமே கலெக்ஷன்ஸ் தான்.
ஆமா ஆமா, அங்க பாருங்க ஃபுல்லா வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா வச்சிருக்கோம். நீங்க என்ன வேணாலும் வந்து பாத்துக்கலாம், என்ன மாடல்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ராஜா ராணில இருந்து எல்லாமே வச்சிருக்கோம்.
ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லக்ஸரி எப்படி இல்லை நம்ம பிரைஸ் வரும் பிரதர்?
இதெல்லாம் வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துறாங்க வந்துட்டு.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா தான்.
ஆமாங்க வந்துட்டு. கரண்ட்னா கேபிள், பவர்ஃபுல்லான நம்ம டேபிள், டைனிங் டேபிள் வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து பேசிக்ல இருந்து இங்க பாருங்க வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இந்த இடத்துல பாருங்க வந்து இந்த இடத்துல நாலு சேர் நாலு சேரோட வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
என்ன பிரதர் சொல்றீங்க? நாலு சேரோடையா?
இது பாருங்க ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, இது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இங்க பாருங்க ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. கிளாசிக்கோட இங்க பாருங்க வந்துட்டு வெறும் ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
நான் என்னண்ணா சேர் எல்லாம் சேர்த்து அந்த பிரைஸா
இங்க பாத்துங்க, இந்த கலர் பாத்துங்க, வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இந்த இடத்துல நான் எந்த இடத்துலயுமே எந்த இடத்துலயும் நம்ம குறைபாடு வைக்கிறதே கிடையாது வந்துட்டு.
பிரதர்?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசிக்கோட பார்த்தோமா, இதெல்லாம் பாருங்க வந்துட்டு ஃபுல்லா டீக்கு, வெறும் வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா ஃபுல் டீக்கு.
ஓ டீக்லே
நமக்கு டீக்குனாவே ஃபுல்லா டீக்கு. இது எப்படி பார்க்கணும்னா இங்க பாருங்க, லைட்டை தூக்கி சத்தமே நச்சுன்னு கேட்க கூடாது.
சவுண்டு கேக்குது பாத்தீங்களா?
இங்க பாருங்க, படக்கு படக்கு அவ்வளவுதான் வந்துட்டு.
பட்டக்கு பட்டக்கு.
இதை எடுத்துக்குங்க வந்துட்டு.
இதெல்லாம் என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
இங்க பாருங்க ஃபுல்லா பெண்டிங்கோட இங்க பாருங்க வந்துட்டு. இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃபுல்லா பாருங்க, ஃபுல்லா ஃபுல்லா பெண்டிங்கோட பாருங்க.
என்னண்ணா அது? ஓ அந்த வளைவு நெளிவோட இருக்கு பாருங்க.
வடிவமா அப்படியே வந்துட்டு அப்படியே வடிவமா அந்த மாதிரி இருக்கிற இந்த டேபிள் வெறும் ஏன் மக்களுக்கு வேண்டி வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. பாருங்க ஃபுல்லா குஷன்.
ஸோ இது எல்லாமே செட்டாக குஷனோட சேர்த்து கரெக்டுங்களா?
ஆமா, வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
சூப்பர்.
ஃபுல்லா இந்த கார்னர்ல இருந்து இந்த திவானோட வந்துட்டு வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. எங்க போனாலும் கிடைக்காது. இங்க பாத்துங்க ஃபுல்லா ஃபுல்லா வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா திவானோட வந்துட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயங்கர ஸ்பெஷாலிட்டியான ஒரு விஷயம் வந்துட்டு. இதுல மத்ததுல வந்துட்டு கார்னர் பிளஸ் திவான் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்,
இதுல வந்து கார்னர் பிளஸ் வந்து இது பெட். இங்க பாருங்க, இப்படி வெளியில எடுத்து இப்படி போட்டு
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கார்னர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோஃபா கம் பெட் மாதிரி ஒரு கான்செப்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல வேற கலர் என்னாலும் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
என்ன கலர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
அடுத்து இதெல்லாம் என்னதுன்னா
இதெல்லாம் ரெட் கலர், இது வந்து ரெட் செரின்னு சொல்லிட்டு பில்லோஸோட வந்துடும், சிப்பாய்ஸோட வந்துடும்.
ஓகே சிப்பாய்ஸ்.
இது சிப்பாய்ஸோட
ஓ ஏய் இதுதாங்க, இதுவே நல்லா இதாக இருக்கு, வெயிட்டாக இருக்கு.
வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம், சரி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
தொண்ணூத்தொம்பது ரூபா. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்மகிட்ட இருக்கு கரெக்டுங்களா?
ஆமா, டிவி யூனிட் எந்த மாதிரி ஹை லக்ஸுரியஸ்ல எடுத்தாலும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
பிரதர் என்ன பிரதர் சொல்றீங்க? இதெல்லாம் எவ்வளவு எவ்வளவு லக்ஸரியா இருக்கிறதா?
பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
இதுல ஐம்பது இன்ச்சா மாட்டலாம் மாட்டிருக்கா பிரதர்?
ஆமா, எவ்வளவு வேணாலும் மாட்டலாம், வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இந்த பெட் பெட் என்ன கான்செப்ட்னா வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இதுல இப்படி போட்டுக்கலாம் வந்துட்டு, இல்ல அப்படின்னா திருப்பி இப்படி போட்டுக்கலாம் வந்துட்டு, டபுள் சைடு போட்டுக்கலாம்.
ஓகே. ஓ டபுள் சைடா?
இந்த சைடு நனைஞ்சிருச்சான். இதுல என்ன அப்படின்னா ஒரு பிளேட் எடுத்து கிழிச்சு பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார வந்து ரெக்ரான், பிளாஸ்டிக் ரெக்ரான் அந்த மட்டும் தான் இருக்கும்.
ஓகே,
மச்சி மஞ்சி நாறு பொடி அது இதுனால எதுவுமே போட மாட்டோம். வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஸ்ப்ரிங் பெட் உங்களுக்கு வந்துட்டு பக்காவா.
ஸ்ப்ரிங் பிளேட்டே கொடுத்துட்றீங்க.
வீடியோட ஃபைனல் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஏ டு ஜெட் FURNITURES எல்லாமே இந்த ஆடிக்கு இந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே கொடுக்குற எல்லா ப்ராடக்ட்ஸுக்குமே வாரண்டி கேரண்டியோட தான் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எந்த மூலம் வீடு கொடுத்தாலும் சரி உங்களோட வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் டவுட் அண்ட் குரிஸ் இருந்தால் உங்களை கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் சந்திக்கிறேன். Until this is from Jain. Tata.